ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா குண்டு வெல்லம் இருக்குல்ல, அந்த வெல்லம் தயாரிக்கிற கம்பெனிக்கு வந்திருக்கோம்.
அதெல்லாம் வச்சு தானே வந்துட்டீங்க. கரும்புங்க க தண்ணி இதாகிறது.
இங்கே பாருங்கள், கட்டுக்கட்டாக நிறைய கரும்பு கொண்டு வந்து போட்டிருக்காங்க. டிராக்டரில் கரும்பு பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கட்டு கட்டாக கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த க ஒரு கட்டு எடுத்து அப்படியே ஒரு மிஷின்குள்ளே விடுறாங்க. இந்த கரும்பு வந்து நம்ம நார்மலாக சாப்பிட முடியாது. இது வந்து வெல்லத்துக்காகவே தயாரிக்கிற கரும்பு. வெள்ளை கலர் கரும்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கட்டு எடுத்து ஐயா விட்றாரு. அந்த பக்கம் ஒரு பக்கம் அப்படியே பால் போயிடுது, இன்னொரு பக்கம் அந்த துப்பிலாம் போயிடுது.
ம்.
நல்லா வேகமாக அரைச்சிருது. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பால் எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் காய்ச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆல்ரெடி ஏற்கனவே காய்ச்சினதை வந்து அதை ஏதோ சமன் செஞ்சு ஆற வச்சிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் உருண்டை பிடிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து கரும்பு ஜூஸு. இது வந்து இந்த கரும்பு பால் பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு பக்கெட்டு. பாருங்கள், போட்டுகிட்டே இருக்காங்க. இந்த ஜூஸ் வந்து அப்படியே ஒரு ஓஸ் வழியாக அப்படியே அந்த பால் காய்ச்சுறாங்க இல்லையா, கரும்பு பால், அந்த தொட்டிக்கு போயிடுது.
போதுண்ணா.
எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். வேணும்னா இந்த ஜூஸ் கூட குடிக்கலாம். ஒரு டைம் இது பண்ணும் போதே அந்த ஒரு பாத்திரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா அரைச்சிட்றாங்க.
ம்.
பாருங்கள், துப்பி ஒரு பக்கம் வந்துருச்சு.
ஓகே.
இந்த துப்பியும் வேஸ்ட் ஆகாது, அது வந்து அடுப்பெரிக்க யூஸ் பண்ணிடுறாங்க. அடுப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய அடுப்பு, நல்லா இருக்குது இந்த அடுப்பு பார்க்குறதுக்கே. நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஓஸ் வழியாக அந்த பாலை கொண்டு வந்து அந்த அடுப்பில் ஊற்றிடுறாங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இது பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், இந்த பாட்டிமா வந்து அந்த கரும்போட சக்கையவே போட்டு அடுப்பு எரிச்சிட்ருக்காங்க. அதுவும் எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள், எவ்வளோ பெரிய பாத்திரம்னு. அந்த கரும்பு ஜூஸ் வந்து ஓஸ் வழியாக இதில் வந்துட்டுருக்கு. அடுப்பு எரிக்கிறதுக்குனே ஒரு ஆள் வச்சுருக்காங்க. இந்த கரும்பு ஜூஸ் வேக வேக அதுக்கு மேலே வந்து நுர மாதிரி வருது. ஆனால் அதெல்லாம் வந்து வெளியே எடுத்து கொட்டிடுறாங்க. பாருங்க, அடுப்பு எப்படி தக தகன்னு எரியுது. இப்போ இது மேலே அப்படியே கசடு மாதிரி இருக்குல்ல, ஆடை மாதிரி, அந்த ஆடையெல்லாம் எடுத்து வெளியே போட்டுடுறாங்க. போட்டுட்டு அந்த வெறும் பால் தான் வந்து நல்லா திக் பண்ணுறாங்க.
ம். <laughs>
பாருங்கள், இந்த ஐயா வந்து மேலே இருக்க கசடெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்ருக்காரு. பாட்டி ஸ்டைல் பார்த்தீங்களா, கால்லேயே அடுப்பு தள்ளிட்டு இருக்காங்க.
போதுமா?
இது வந்து ஏற்கனவே காஞ்ச பாலை ஊற்றி நல்லா ஆற விட்ருக்காங்க. இப்போ அது ஓரளவுக்கு ஆறி பாருங்கள், நம்ம வெல்லம் கலர் வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் அப்படியே ஒரு பக்கமாக செட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு சைடு அதை மாதிரி செட் பண்ணி வச்சதை அவங்க வந்து பால் மாதிரி ரவுண்ட் பிடிச்சிட்ருக்காங்க. பாருங்கள், இது ஒரு பக்கம் செட் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் ரவுண்ட் பிடிக்கிறாங்க. அந்த ரவுண்ட் வந்து ஒரு கா காட்டன் கிளாத் வச்சு தான் பண்ணுறாங்க. அந்த கிளாத்லேயே அவங்களுக்கு சைஸ் தெரியும் போல். அதில் ஓரளவுக்கு அப்படியே எடுத்து அப்படியே ஒரு உருண்டை பிடிச்சி ட்ரேவில் வச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கரும்பு போட்டுட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் அடுப்பெரித்து பால் காஞ்சிட்ருக்கு, இன்னொரு பக்கம் அதை சமன் செய்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து உருண்டையும் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் வேலை நடந்துகிட்டே இருக்குது. நல்ல பெரிய ப்ராசஸ் தான். பாருங்க, அந்த காட்டன் கிளாத்தில் வச்சு அவங்களுக்கு ஒரு அளவு தெரியுது. வெறும் கையில் உருண்டை பிடிச்சா கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்குள்ள, அதனால் துணி வச்சு பண்ணுறாங்க. இவங்க வந்து அதை செட் பண்ணி விட்டுட்ருக்காங்க. ஒரு வெல்லம் எப்படி தயாராகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதுலேயும் எத்தனை பேரோட உழைப்பு இருக்குது.
ஜெயலலிதா ஆண்டாண்டு காலமா பேரன் பேத்தி பார்த்துக்கிட்டு சாட்சி.
ஒரு பக்கம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. பாருங்கள், கையிலேயே தான் செய்கிறாங்க இதெல்லாம். கரும்பு புளியறது மட்டும்தான் மெஷின், மீதி எல்லா ப்ராசஸுமே கையில் தான் நடக்குது. ஹைஜீனிக்காக தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஆனால் ஒன்று ரெண்டு ஈ சுற்றிட்டு தான் இருக்குது. எப்படியும் இனிப்பை பார்த்தா ஈ வராமல் இருக்குமா? அங்கே பாருங்கள், ஒரு அளவு அவங்களுக்கே தெரியுது.
போயிட்டு போடலாமா?
அந்த அளவு எடுத்து கரெக்டாக ரவுண்ட் பண்ணி பண்ணி அந்த ட்ரேயில் வைக்கிறாங்க.
வாங்க, மைக் எடுப்போம்.
அதுக்கப்புறம் அந்த ட்ரேலாம் ஒரு பக்கமாக வச்சு விட்டுறாங்க. அது அதுவே நல்லா ஆறி போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அதுவே நல்லா காஞ்சி டைட் ஆகிக்குது.
முடியல,
இது ஓரளவு சூடு இருக்கும் போதே இது பிடிக்கிறாங்க.
முடியல. இந்த ஆயாக்கு போயிட்டு போட்டோ காமிச்சிருங்க என்ன?
அப்போ தான் அந்த ஷேப்லேயே நிற்கும் போல். இன்றைக்கி நம்ம வந்து வெல்லம் காய்ச்சதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஈஸியாக நம்ம பொங்கல் சாப்பிட்றோம், பாயாசம் அதுக்கெலாம் போடுறாங்கல்ல, அந்த வெல்லம் எப்படி தயாராகுது அப்படின்றத பார்த்து பற்றி இன்றைக்கி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமா? இதுக்கு எவ்வளோ பேர் உழைக்க வேண்டியது இருக்குது ஒரு வெல்லத்துக்கு.
நம்ம ஈஸியாக கடையில் போய் ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுறோம். பாருங்கள், இதில் ட்ரேங்கள்லாம் போட்டு நல்லா ஆற விட்ருக்காங்க. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெள்ளை மண்டிக்கு அனுப்பிவிட்டு அங்கே போய் ஏலம் விடுவாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய கடைங்களுக்கு போய் அங்கேருந்து சின்ன கடைங்களுக்கெலாம் போய் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு பொங்கலுக்கு அந்த மாதிரி டைம்லாம் நல்ல வியாபாரம் ஆகும். அவ்வளோதான், நமக்கு வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் கொடுங்க.